ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ அழுதாலும் சிரித்தாலும் என்னை திட்டினாலும் உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் தருவேன். ஏனென்றால் நான் உன் தாய். ஒரு தாய்க்கு மட்டுமே தெரியும் தன் குழந்தைகளுக்கு எது நல்லது என்று. என் பிள்ளையே, முதலில் ஒன்றை புரிந்து கொள். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் என்று ஒன்று கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் யாரும் இங்கில்லை. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவன் என்பவனும் யாரும் இல்லை. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். இக்கரைக்கு அக்கறை பச்சையாகத்தான் தெரியும், ஆனால் அருகில் சென்றால்தான் உண்மை புரியும். அதுபோலதான் நீ நினைக்கும் சில விஷயங்களும் உனக்கு கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவிக்காதே. அதே போல மற்றவர்களுக்கு கிடைத்து விட்டதே என்று பரிதவிக்காதே. நான் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது. தாமதமாகலாம், ஆனால் தவறிவிடாது. ஆகவே கவலை கொள்ளாமல் இரு. உனக்கு எது நல்லதோ அது நடந்தே தீரும். உன்னை பக்குவப்படுத்தவே சில நிகழ்வை உனக்குள் நான் நிகழ்த்தினேன். அது உன்னை முன்னேற வைப்பதற்கு நான் செய்த முயற்சிகள். அந்த நிகழ்வுகள் மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன, அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும். அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். கொஞ்சம் பொறுமையோடும் நிறைய நம்பிக்கையோடும் மட்டும் இரு. உன் வருத்தங்கள் எல்லாம் வளமாகும் நாள் விரைவில் வரும். வீண் கலக்கத்தை கைவிடு. உன் பாதையில் இருக்கும் முட்களும் கற்களும் பூவாக மாறும். மகிழ்வான வாழ்க்கையை நிச்சயம் வாழப்போகிறாய். எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா சுமைகளையும் நான் சுமந்து கொள்கிறேன். வருத்தத்தை விடு, பொறுமையாயிரு. உன் வளமான வாழ்விற்கு நான் வழி காட்டுவேன். உன் நம்பிக்கை எந்த அளவிற்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றி விரைந்து உன்னிடம் வந்து சேரும். இன்று உனக்கு மகிழ்ச்சியான நாள். இன்று முதல் ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாகவே கடப்பாய். என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் உன்னோடே இருந்து அத்தனையும் நீ வெற்றி பெற உனக்கு பக்க பலமாய் இருப்பேன். நம்பிக்கையோடே இரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.